நம்ம இவ்வளவு நாளா எதிர்பார்த்த தளபதியோட கோட் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பா எல்லாருமே படத்தை பார்த்திருப்பீங்க. உண்மையாலுமே டைரக்டர் வெங்கட் பிரபு ஒரு சூப்பரான படத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல ஏகப்பட்ட ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. 3 மணி நேரம் படம் போறதே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல மைனஸ் பாயிண்ட் இருக்குதான், ஆனா அது வந்து பெரிய அளவுல படத்தை பாதிக்கிற அளவு இல்ல. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி படத்துல த்ரிஷா, விஜயகாந்த், சிவகார்த்திகேயன் அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. என்னதான் இவங்க கேமியோ பண்ணியிருந்தாலுமே இது முழுக்க முழுக்க தளபதியோட படமா வெங்கட் பிரபு எடுத்திருக்காரு. அதே மாதிரி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோட இன்டர்வலுக்கு அப்புறம் படம் பயங்கர விறுவிறுப்பா போகுது. முக்கியமா படத்தோட கிளைமேக்ஸ் வேற லெவல்ல வெங்கட் பிரபு எடுத்திருக்காரு. இப்படி ஒரு டைரக்ஷன் திறமையை வெங்கட் பிரபு வச்சுக்கிட்டு தான் கஸ்டடி மாதிரியான ஒரு படத்தை எடுத்தாரா அப்படிங்கிறது பெரிய சந்தேகமா இருக்கு. படத்தோட மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதாவது யங் தளபதியோட அந்த ஏஐ லுக் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு பாக்குறதுக்கு. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேசாம அந்த ஸ்பார்க் சாங்க படத்துல இருந்து கட் பண்ணி தூக்கி இருக்கலாம். ஏன்னா அந்த பாட்டை தியேட்டர்ல யாருமே கொண்டாடல. சோ அந்த பாட்டை கட் பண்ணி தூக்கி இருந்தா நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் யங் தளபதியோட நடிப்பு பயங்கரம் அப்படின்னு தான் சொல்லணும். தளபதியை இந்த மாதிரி நம்ம இப்ப வரைக்கும் பார்த்தது கிடையாது. அப்படி ஒரு அசுர நடிப்பை தளபதி காட்டியிருக்காரு. ஒட்டுமொத்தமா சொல்ல போனா கோட் படம் 1000 கோடி ரூபாய் வசூல் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளவு அப்படிங்கிறது இன்னைக்கு ஈவினிங் தெரிஞ்சிரும். எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 கோடிக்கு மேல வசூல் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, கோட் படம் கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த படம் உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.